வணக்கம், வெற்றி பெற வாழ்த்துக்கள். இனியவை நாற்பது பாடல்கள் மட்டும். இனியவை நாற்பது பாடல்கள் மட்டும். கடவுள் வாழ்த்து இன்னிசை வெண்பாவால் ஆக்கப்பட்டது. கண்மூன்றுடையான் தாள் சேர்தல் கடிதினிதே, கண்மூன்றுடையான் தாள் சேர்தல் கடிதினிதே, தொல்மான் துழாய் மாலை யானை தொழலினிதே, தொல்மான் துழாய் மாலை யானை தொழலினிதே, முத்துரப்பேணி முகநான்குடையானை, முத்துரப்பேணி முகநான்குடையானை, சென்றமர்ந்தேத்தல் இனிது, சென்றமர்ந்தேத்தல் இனிது. கண்மூன்றுடையான் தாள் சேர்தல் கடிதினிதே, தொல்மான் துழாய் மாலை யானை தொழலினிதே, முத்துரப்பேணி முகநான்குடையானை சென்றமர்த்தல் தேத்தல் இனிது, சென்றமர்ந்தேத்தல் இனிது. நூல். பிச்சை புக்காயினும் கற்றல் மிக வினிதே, பிச்சை புக்காயினும் கற்றல் மிக வினிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினிதே, தாங்கினிதே தெற்றவும் மேலாயாச் சோர் சேர்வு, தாங்கினிதே தெற்றவும் மேலாயாச் சேர்வு. பிச்சை புக்காயினும் கற்றல் மிக வினிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினிதே, தாங்கினிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு. உடையான் வழக்கினிது ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது, உடையான் வழக்கினிது ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது, மானாதாயின் நிலையாமை நோக்கி, மானாதாயின் நிலையாமை நோக்கி, நெடியார் துரத்தல் தலையாகத் தான் இனிது நன்கு. உடையான் வழக்கினிது ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது, மானாதாயின் நிலையாமை நோக்கி, நெடியார் துரத்தல் தலையாகத் தான் இனிது நன்கு. ஏவது மாறா இளங்கிழமை முன்னினிதே, ஏவது மாறா இளங்கிழமை முன்னினிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக வினிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக வினிதே, ஏருடையான் வேளாண்மை தானினிது, ஏருடையான் வேளாண்மை தானினிது, ஆங்கினிதே தேரின்கோல் நட்பு திசைக்கு, ஆங்கினிதே தேரின்கோல் நட்பு திசைக்கு. ஏவது மாறா இளங்கிழமை முன்னினிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிகவினிதே, ஏருடையான் வேளாண்மை தானினிது, ஆங்கினிதே தேரின்கோல் நட்பு திசைக்கு. யானையுடை படைக்காண்டல் மிக இனிதே, யானையுடை படைக்காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிதே, கான்யார் அடைக்கரை ஊர் இனிது, கான்யார் அடைக்கரை ஊர் இனிதே, ஆங்கினிதே மானமுடையார் மதிப்பு, ஆங்கினிதே மானமுடையார் மதிப்பு. யானையுடை படைக்காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிதே, கான் கான்யார் அடைக்கரை ஊர் இனிது, ஆங்கினிதே மானமுடையார் மதிப்பு. கொல்லாமை முன்னினிது, கொல்லாமை முன்னினிது, கோல் கோடி மாராயம் செய்யாமை முன்னினிது, கோல் கோடி மாராயம் செய்யாமை முன்னினிது, செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால், செங்கோலன் ஆகும் ஆகுதல் எய்தும் திறத்தால், இனிதென்ப யார் மாட்டும் பொல்லாங்குறையாமை நன்று நன்கு, இனிதென்ப யார் மாட்டும் பொல்லாங்குறையாமை நன்கு. கொல்லாமை முன்னினிது, கோல் கோடி மாராயம் செய்யாமை முன்னினிது, செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால், இனிதென்ப யார் மாட்டும் பொல்லாங்குறையாமை நன்கு.
ஆற்றுந் துணையால் அறம் செய்கை முன்னினிதே. ஆற்றுந் துணையால் அறம் செய்கை முன்னினிதே. பாற்பட்டார் கூறும் பயமொழி மாண்பினிதே. பாற்பட்டார் கூறும் பயமொழி மாண்பினிதே. வாய்ப்புடையராகி வளவைகள் அல்லாரைக் காப்புடையராய்க் கோடல் இனிது. வாப்புடையராகி வளவைகள் அல்லாரைக் காப்படைய கோடல் இனிது. ஆற்றுந் துணையால் அறம் செய்கை முன்னினிதே. பாற்பட்டார் கூறும் பயமொழி மாண்பினிதே. வாய்ப்புடையராகி வளவைகள் அல்லாரைக் காப்புடைய காப்படைய கோடல் இனிது. அந் அந்தணர் ஒத்துடைமை ஆற்ற மிக இனிதே. அந்தணர் ஒத்துடைமை ஆற்ற மிக இனிதே. பந்தம் உடையான் படையாண்மை மிக இனிதே. பந்தம் உடையான் படையாண்மை மிக இனிதே. தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமேல். தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமேல் கொண்டடையான் ஆகல் இனிது. கொண்டடையான் ஆகல் இனிது. அந்தணர் ஒத்துடைமை ஆற்ற மிக இனிதே. பந்தம் உடையான் படையாண்மை முன்னினிதே. தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமேல் கொண்டடையான் ஆகல் இனிது. ஊரும் களிமா உரனுடைமை முன்னினிதே. ஊரும் களிமா உரனுடைமை முன்னினிதே. தார்புனை மன்னர் தமக்குற்ற வெஞ்சமத்து. தார்புனை மன்னவர் தாம் தமக்குற்ற நெஞ்சமத்து கார்வரை யானை கதங்காண்டல் முன்னினிதே. கார்வரை யானை கதங்காண்டல் முன்னினிதே. ஆர்வம் உடையவர் ஆற்றவும். ஆர்வம் உடையவர் ஆற்றவும் நல்லவை பேதுறார் கேட்டல் இனிது. நல்லவை பேருறார் பேதுறார் கேட்டல் இனிது. ஊரும் களிமா உரனுடைமை முன்னினிதே. தார்புனை மன்னவர் தமக்குற்ற வெஞ்சமத்து கார்வரை யானை கதைக்காண்டல் முன்னினிதே. ஆர்வம் உடையவர் ஆற்றவும் நல்லவை பேதுறார் கேட்டல் இனிது. தங்கண் அன்புடையார் தாம் வாழ்தல் முன்னினிதே. தங்கண் அன்புடையவர் தாம் வாழ்தல் முன்னினிதே. அங்கண் விசும்பின் அகல்நிலா காண்பினிதே. அங்கண் விசும்பின் அகல்நிலா காண்பினிதே. பங்கமில் செய்கையராகி பங்கமில் செய்கையராகி பரிந்து யார்க்கும் அன்புடையராதல் இனிது. பரிந்து யார்க்கும் அன்புடையராதல் இனிது. தங்கண் அன்புடையார் தாம் வாழ்தல் முன்னினிதே. அங்கண் விசும்பின் அகல்நிலா காண்பினிதே. பங்கமில் செய்கையராகி பரிந்துரைக்கும் அன்புடையராதல் இனிது. கடமுண்டு வாழாண்மை காண்டல் இனிதே. கடமுண்டு வாழாமை காண்டல் இனிதே. நிறைமாண்பில் பெண்டிரை நீக்கல் இனிதே. நிறைமாண்பில் பெண்டிரை நீக்கல் இனிதே. மனமாண்பு இலாதவரை அஞ்சி அகறல். மனமாண்பு இலாதாரை இலாதவரை அஞ்சி அகறல் எனைமாண்பும் தானினிது நன்கு. எனைமாண்பும் தானினிது நன்கு. கடமுண்டு வாழாமை காண்டல் இனிதே. நிறைமாண்பில் பெண்டிரை நீக்கல் இனிதே. மனமாண்பு இலாதவரை அஞ்சி அகறல் எனைமாண்பும் தானினிது நன்கு. அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே. அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே. குதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே. குதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே. உயிர் சென்று தாழ்படினும் உயிர் சென்று தான்படினும் உன்னார் கைத்துண்ணா பெருமை போல் பீடுடையது இல். உயிர் சென்று தான்படினும் உன்னார் கைத்துண்ணா பெருமை போல் பீடுடையது இல். அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே. குதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே. உயிர் சென்று தான்படினும் உன்னார் கைத்துண்ணா பெருமை போல் பீடுடையது இல்.
குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே. களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே. மயிரிகள் அல்லராய் மாண்புடையாரைச் சேரும். மயிரிகள் அல்லராய் மாண்புடையாரைச் சேரும். திருவும் நீர் வின்றல் இனிது. திருவும் நீர் வின்றல் இனிது. குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே. மயிரிகள் அல்லராய் மாண்புடையாரைச் சேரும். திருவும் நீர் வின்றல் இனிது. மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே. மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே. தானம் அழியாமை தான் அடங்கி வாழ்வினிதே. தானம் அடங்காமை தானம் அழியாமை தான் அடங்கி வாழ்வினிதே. ஊனம் ஒன்றின்றி உயர்ந்த பொருளுடைமை. ஊனம் ஒன்றின்றி உயர்ந்த பொருளுடைமை மானிடருக்கெல்லாம் இனிது. மானிடருக்கெல்லாம் இனிது. மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே. தானம் அழியாமை தான் அடங்கி வாழ்வினிதே. ஊனம் ஒன்றின்றி உயர்ந்த பொருளுடைமை மானிடருக்கெல்லாம் இனிது. குளவி தளர்நடை காண்டல் இனிதே. குளவி தளர்நடை காண்டல் இனிதே. அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. வினையுடை வினையுடையான் வந்தடைந்து வெய்தூறும் போழ்து. வினையுடையான் வந்தடைந்து வெய்தூறும் போழ்து மனையஞ்சான் ஆகல் இனிது. மனையஞ்சான் ஆகல் இனிது. குளவி தளர்நடை காண்டல் இனிதே. அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே. வினையுடையான் வந்தடைந்து வெய்தூறும் போழ்து மனையஞ்சான் ஆகல் இனிது. பிறன்மனை பின்னோக்கா பீடினிது. பிறர்மனை பின்னோக்கா பீடினிது. ஆற்ற வரனுலக்கும் பைங்கூழுக்கு வான் சோர்வு இனிது. ஆற்ற வரனுலக்கும் பைங்கூழுக்கு வான் சோர்வு இனிது. மரமன்னர் தங்கடையுள் மாமலை போல் யானை மதமுழக்கம் கேட்டல் இனிது. மரமன்னர் தங்கடையுள் மாமலை போல் யானை மதமுழக்கம் கேட்டல் இனிது. பிறன்மனை பின்னோக்கா பீடினிது. ஆற்ற வரனுலக்கும் பைங்கூழுக்கு வான் சோர்வு இனிதே. மரமன்னர் தங்கடையுள் மாமலை போல் யானை மதமுழக்கம் கேட்டல் இனிது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே. மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே. எல் துணையானும் இரவாது தானீதல். எல் துணையாயினும் இரவாது தானீதல். எத்துணையும் ஆற்றல் அரிது. எத்துணையும் ஆற்ற அரிது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே. எல் துணையானும் இரவாது தானீதல். எத்துணையும் ஆற்ற அரிது. ஆற்ற இனிது. நட்டார்க்கு நல்ல செயலினிது. எத்துணையும் ஒட்டாரை ஒட்டிக் கொளல் அதனின் முன்னினிதே. நட்டார்க்கு நல்ல செயலினிது. எத்துணையும் ஒட்டாரை ஒட்டிக் கொளல் அதனின் முன்னினிது. பற்பல தானியத்து ஆகிப் பலருடையும் மெய்த்துணையும் சேரல் இனிது. பற்பல தானியத்து ஆகிப் பலருடையும் மெய்த்துணையும் சேரல் இனிது. நட்டார்க்கு நல்ல செயலினிது. எத்துணையும் ஒட்டாரை ஒட்டிக் கொளல் அதனினும் முன்னினிதே. பற்பல தானியத்து ஆகிப் பலருடைய மெய்த்துணையும் சேரல் இனிது. மன்றின் முதுமக்கள் வாழும் பதி இனிதே. மன்றின் முதுமக்கள் வாழும் பதி இனிதே. தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பினிதே. தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பினிதே. எஞ்சா விழுச்சீர் இருமுது மக்களை. எஞ்சா விழுச்சீர் முதுமக்க முதுமுது இருமுது மக்களை கண்டெழுதல் காலை இனிது. கண்டெழுதல் காலை இனிது. மன்றின் முதுமக்கள் வாழும் பதி இனிதே. தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பினிதே. எஞ்சா விழுச்சீர் இருமுது மக்களை கண்டெழுதல் காலை இனிது.
நட்டார்க்குப் புறங்கூறான் வாழ்தல் நனியினிதே. நட்டார்க்குப் புறங்கூறான் வாழ்தல் நனியினிதே. பட்டாங்கு பேணிப் பணிந்தொழுகல் முன்னினிதே. பட்டாங்கு பேணிப் பணிந்தொழுகல் முன்னினிதே. முட்டில் பெரும்பொருள் ஆக்கியக்கால் மற்றது தக்குழி ஈதல் இனிது. முட்டில் பெரும்பொருள் ஆக்கியக்கால் மற்றது தக்குழி ஈதல் இனிது. நட்டார் புறங்கூறான் வாழ்தல் நனியினிதே. பட்டாங்கு பேணிப் பணிந்தொழுகல் முன்னினிதே. முட்டில் பெரும்பொருள் ஆக்கியக்கால் மற்றது தக்குழி ஈதல் இனிது. சலவரைச் சாரா விடுதல் இனிதே. சலவரைச் சாரா விடுதல் இனிதே. புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. சலவரைச் சாரா விடுதல் இனிதே. புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. பிறன் கைப்பொருள் வவ்வான் வாழ்தல் இனிதே. பிறன் கைப்பொருள் வவ்வான் வாழ்தல் இனிதே. அறம் புரிந்து அல்லவை நீக்கல் இனிதே. அறம் புரிந்து அல்லவை நீக்கல் இனிதே. மறந்தேயும் மானா மயிரிகல் சேரா திறம் தெரிந்து வாழ்தல் இனிதே. மறந்தேயும் மானா மயிரிகல் சேரா திறம் தெரிந்து வாழ்தல் இனிது. பிறன் கைப்பொருள் வவ்வான் வாழ்தல் இனிதே. அறம்புரிந்து அல்லவை நீக்கல் இனிதே. மறந்தேயும் மானா மயிரிகல் சேரா திறம் தெரிந்து வாழ்தல் இனிது. வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே. வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே. ஒருவர் பங்காகாத ஊக்கம் இனிதே. ஒருவர் பங்காகாத ஊக்கம் இனிதே. பெருவகை தாயினும் பெட்டவை செய்யார். பெருவகை தாயினும் பெட்டவை செய்யார். திரிபின்றி வாழ்தல் இனிது. திரிபின்றி வாழ்தல் இனிது. வருவாய் அறிந்து வழங்கல் இனிது. வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே. ஒருவர் பங்காகாத ஊக்கம் இனிதே. பெருவகைதாயினும் பெட்டவை செய்யார். திரிபின்றி வாழ்தல் இனிது. காவோடு அறக்குரல் தொட்டல் மிக இனிதே. காவோடு அறக்குளம் தொட்டல் மிக இனிதே. ஆவோடு பொன்னீதல் அந்தணர்க்கு முன் இனிதே. ஆவோடு பொன்னீதல் அந்தணர்க்கு முன் இனிதே. பாவமும் அஞ்சாராய் பற்றுந் தொழில் மொழி சூதரைச் சோர்தல் இனிது. பாவமும் அஞ்சாராய் பற்று தொழில் மொழி பற்று தொழில் மொழி சூதரைச் சோர்தல் இனிது. காவோடு அறக்குளம் தொட்டல் மிக இனிதே. ஆவோடு பொன்னீதல் அந்தணர்க்கு முன் இனிதே. பாவமும் அஞ்சாராய் பற்றுந்தொழில் மொழி சூதரைச் சோர்தல் இனிது. வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பினிதே. வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பினிதே. ஒல்லுந்துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே. ஒல்லுந்துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே. இல்லது காமுற்றிரங்கி இடர்ப்பட்டார் செய்வது செய்தல் இனிது. இல்லருங்காமுறங்கி காமுற்றிரங்கி இடர்ப்பட்டார் செய்வது செய்தல் இனிது. வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பினிதே. ஒல்லுந்துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே. இல்லது காமுற்றிரங்கி இடர்ப்பட்டார் செய்வது செய்தல் இனிது. ஐவாய வேட்கை அவா அடக்கல் முன்னினிதே. ஐவாய வேட்கை அவா அடக்கல் முன்னினிதே. கைவாய் பொருள் பெறினும் கல்லார்கண் தீர்வினிதே. கைவாய் பொருள் பெறினும் கல்லார் கண் தீர்வினிதே. நில்லாத காட்சி நிறையில் மனிதரை புல்லா விடுதல் இனிது. நில்லாத காட்சி நிறையில் மனிதரை புல்லா விடுதல் இனிது. ஐவாய வேட்கை அவா அடக்கல் முன்னினிதே. கைவாய் பொருள் பெறினும் கல்லார் கண் தீர்வினிதே. நில்லாத காட்சி நிறையில் மனிதரை புல்லா விடுதல் இனிது.
நச்சித்தர் சென்றார் நசை கொள்ளா மாண்பினிதே. நச்சித்து சென்றார் நசைக்கொள்ளா மாண்பினிதே. உட்கீழ் வழிவாழா ஊக்கம் மிக இனிதே. உட்கீழ் வழிவாழா ஊக்கம் மினை மிக இனிதே. எத்திறத்தாயினும் இயைவ கரவாத எத்திறத்தானும் இயைவ கரவாத பற்றினின் பாங்கினியதில் பற்றினின் பாங்கினியதில். நச்சித்தவர் சென்றார் நசை கொள்ளா மாண்பினிதே. உட்கீழ் வழிவாழா ஊக்கம் மிக இனிதே. எத்திறத்தானும் இயைவ கரவாத பற்றினின் பாங்கினியதில். தானங்கொடுப்பான் தகையாண்மை முன்னினிதே. தானங்கொடுப்பான் தகையாண்மை முன்னினிதே. மானம் படவரின் வாழாமை முன்னினிதே. மானம் படவரின் வாழாமை முன்னினிதே. ஊனங்கொண்டாடர் உறுதி உடையவை ஊனங்கொண்டாடர் உறுதி உடையவை கோள் முறையால் கோடல் இனிது கோள் முறையால் கோடல் இனிது. தானங்கொடுப்பான் தகையாண்மை முன்னினிதே. மானம் படவரின் வாழாமை முன்னினிதே. ஊனங்கொண்டாடர் உறுதி உடையின்மை கோள் முறையால் கோடல் இனிது. ஆற்றானை ஆற்றென்று அலையாமை முன்னினிது. ஆற்றாறு ஆற்றானை ஆற்றென்று அலையாமை முன்னினிதே. கூற்றம் வரவுண்மை சிந்தித்து வாழ்வினிதே. கூற்றம் வரவுண்மை சிந்தித்து வாழ்வினிதே. ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியின் தேர்வினியதில் தேர்ச்சியின் தேர்வினியதில். ஆற்றானை ஆற்றென்று அலையாமை முன்னினிதே. கூற்றம் வரவுண்மை சிந்தித்து வாழ்வினிதே. ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியின் தேர்வினியதில். கயவரை க கை கழிந்து வாழ்தல் இனிதே. கயவரை கை கழிந்து வாழ்தல் இனிதே. உயர் உள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே. உயர் உள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே. எளியர் இவர் என்று இகழ்ந்துரையாராகி ஒளிபட வாழ்தல் இனிது. எளியவர் இவர் என்று இளந் இகழ்ந்துரையாராகி ஒளிபட வாழ்தல் இனிது. கயவரை கை கழிந்து வாழ்தல் இனிதே. உயர் உள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே. எளியவர் இவர் என்று இகழ்ந்துரையாராகி ஒளிபட வாழ்தல் இனிது. நன்றி பயன் தூக்கி வாழ்தல் நனியினிதே. நன்றி பயன் தூக்கி வாழ்தல் நனியினிதே. மன்ற கொடும்பாடு உரையாத மாண்பினிதே. மன்ற கொடும்பாடு உரையாத மாண்பினிதே. அன்றறிவார் யார் என்று அடைக்கலம் வவ்வாத அன்றறிவார் யார் என்று அடைக்கலம் வவ்வாத நன்றி நன்கினியதில் நன்றியின் நன்கினியதில். நன்றி பயன் தூக்கி வாழ்தல் நனியினிதே. மன்ற கொடும்பாடு உரையாத மாண்பினிதே. அன்றறிவார் யார் என்று அடைக்கலம் வவ்வாத நன்றி நன்கினியதில். அடைந்தார் துயர்கூடா ஆற்றல் இனிதே. அடைந்தார் துயர்கூடா ஆற்றல் இனிதே. கடன் கொண்டும் செய்வன செய்தல் இனிதே. கடன் கொண்டும் செய்வன செய்தல் இனிதே. சிறந்தமைந்த கேள்வியராயினும் ஆராய்ந்து அறிந்து அறிந்துரைத்தல் ஆற்ற இனிது. சிறந்தமைந்த கேள்வியராயினும் ஆராய்ந்து அறிந்துரைத்தல் ஆற்ற இனிது. அடைந்தார் துயர்கூடா ஆற்றல் இனிதே. கடன் கொண்டும் செய்வன செய்தல் இனிதே. சிறந்தமைந்த கேள்வியராயினும் ஆராய்ந்து அறிந்துரைத்தல் ஆற்ற இனிது. கற்றறிந்தார் கூறும் கருமப் பொருள் இனிதே. கற்றறிந்தார் கூறும் கருமப் பொருள் இனிதே. பற்றமையா வேந்தன் கீழ் வாழாமை முன்னினிதே. பற்றமையா வேந்தன் கீழ் வாழாமை முன்னினிதே. தெற்றென இன்றித் தெளிந்தாரைத் தீங்கூக்காப் தெற்றென இன்றித் தெளிந்தாரைத் தீங்கூக்காப் பத்திமையில் பாங்கினியதில் பத்திமையில் பாங்கினியதில்.
கற்றறிந்தார் கூறும் கருமப் பொருள் இனிதே பற்றமையா வேந்தன் கீழ் வாழாமை முன்னினிதே தெற்றென என்று தெரிந்தாரை தீக்கூக்கா பத்தியமையில் பாங்கினியதில். ஊர்முனியா செய்தொழுகம் ஊக்கம் மிக இனிதே ஊர்முனியா செய்தொழுகம் ஊக்கம் முன்னினிதே தானா மடிந்திரா தாளாண்மை முன்னினிதே தானே த மடிந்திரா தாளாண்மை முன்னினிதே வாழ்மயங்கு மண்டரு மண்டமருள் மாறாத மாமன்னர் தானை தடுத்தல் இனிது வாழ்மருங்கு மண்டமருள் மாறாத மாமன்னர் தானை தடுத்தல் இனிது. ஊர்முனியா செய்தொழுகம் ஊக்கம் மிக இனிதே தானே மடிந்திரா தாளாண்மை முன்னினிதே வாழ்மயங்கு மண்டமருள் மாறாத மாமன்னர் தானை தடுத்தல் இனிது. எல்லிப்பொழுது வழங்காமை முன் இனிதே எல்லிப்பொழுது வழங்காமை முன் இனிதே சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே புள்ளிக்கொளினும் பொருளாளர் தங்கேன்மை கொள்ளா விடுதல் இனிது புள்ளிக்கொளினும் பொருளாளர் தங்கேன்மை கொள்ளா விடுதல் இனிது. எல் எல்லி பொழுது வழங்காமை முன்னினிதே சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே புள்ளிக்கொளினும் பொருளாளர் தங்கேன்மை கொள்ளா விடுதல் இனிது. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரிதல் மாண்பினிதே ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரிதல் மாண்பினிதே முற்றான் தெரிந்து முறை செய்தல் முன்னினிதே முற்றான் தெரிந்து முறை செய்தல் முன்பினிதே பற்றிலானாய் பல்லுயிர்க்கும் பாத்துற்ற பாங்கறிதல் வெற்றிவேல் வேந்தற்கினிது பற்றிலானாய் பல்லுயிர்க்கு பாந்துற்ற பாங்கறிதல் வெற்றிவேல் வேந்தற்கு இனிதே. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரிதல் மாண்பினிதே முற்றான் தெரிந்து முறை செய்தல் முன்பினிதே பற்றிலானாய் பல்லுயிர்க்கும் பாத்துற்ற பாங்கறிதல் வெற்றிவேல் வேந்தற்கு இனிது. அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிது அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிதே செவ்வியனாய்ச் செற்று சினங்கடித்து வாழ்வினிதே செவ்வியனாய் செற்று சினங்கடிந்து வாழ்வினிதே கல்வி தாங்கொண்டு தாங்கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது கவ்வி தாங்கொண்டு தாங்கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிதே செவ்வியனாய் செ செற்று சினங்கடிந்து வாழ்வினிதே கவ்வித்தாங் கொண்டு தாங்கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. இளமை மூப்பென்று உணர்தல் இனிதே இளமை மூப்பென்று உணர்தல் இனிதே கிளைஞர் மாட்டு அச்சின்மை கேட்டல் இனிதே கிளைஞர் மாட்டு அச்சின்மை கேட்டல் இனிதே தடமென் பனைத்தோள் தளரியலாரை விடமென்றுணர்தல் இனிது தடமென் பனைத்தோள் தளரியலாரை விடமென்றுணர்தல் இனிது. இளமையை மூப்பென்று உணர்தல் இனிதே கிளைஞர் மாட்டு அச்சின்மை கிளைஞர் மாட்டு அச்சின்மை கேட்டல் இனிதே தடமென்றுரை தடமென் பனைத்தோள் தளரியலாரை விடமென்றுணர்தல் இனிது. சிற்றாள் உடையான் படைக்கலம் மாண்பினிதே சிற்றாள் உடையான் படைக்கலம் மாண்பினிதே நட்டார் உடையான் பகையாண்மை முன்னினிதே நட்டார் உடையான் பகையாண்மை முன் முன் இனிதே எத்துணையும் ஆற்ற இனிதென்ம பாழ்படுங் கற்றா உடையான் விருந்து எத்துணையும் ஆற்ற இனிதென்ப பாழ்படுங் கற்றா உடையான் விருந்து. சிற்றாள் உடையான் படைக்கலம் மாண்பினிதே நட்டார் உடையான் பகையாண்மை முன்னினிதே எத்துணையும் ஆற்ற இனிதென பாழ்படுங் கற்றா உடையான் விருந்து.
பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றாமை முன்னினிதே. பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றாமை முன்னினிதே. துச்சிலிருந்து துயர்கூறா மாண்பினிதே. துச்சிலிருந்து துயர்கூறா மாண்பினிதே. உற்ற பேராசை கருதி அறநூறும் ஒர்க்கம் இலாமை இனிது. உற்ற பேராசை கருதி அறநூறும் ஒர்க்கம் இலாமை இனிது. பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றாமை முன்னினிதே. துச்சிலிருந்து துயர்கூறா மாண்பினிதே. உற்ற பேராசை கருதி அறநூறுவும் ஒர்க்கம் இலாமை இனிது. பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வினிதே. பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வினிதே. வித்து குற்றுண்ணா விழுப்பம் மிகவினிதே. வித்து குற்றுள்ளும் வித்து குற்றுண்ணா விழுப்பம் மிகவினிதே. பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடைய கற்றலில் காலியனது இல். பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடைய கற்றலில் காலியனது இல். பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வினிதே. வித்து குற்றுண்ணா விழுப்பம் மிகவினிதே. பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடைய கற்றலில் கழியாதது கல் காலினியாது இல். காலினியது இல். நன்றி. வெற்றியோடு சந்திப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.